JAFFNA Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் ஒரு சோகமான ஒரு சம்பவம் ஒன்று. இலங்கையைச் சேர்ந்த நபரொருவர் சவுதி அரேபியாவுக்கு வேலை நிமித்தம் சென்றிருக்கின்றார். வேலைக்கு சென்ற இடத்தில் பலியான கணவனின் சடலத்தை பெற இரு மாதங்களாக அலையும் மனைவி. இந்த சம்பவம் ஏறாவூரில் நடக்கின்றது. சவுதி அரேபியாவுக்கு தொழிலுக்காக சென்றிருந்த சமயம் அங்கு சம்பவித்த வீதி விபத்தில் உயிரிழந்த தனது கணவனின் சடலத்தையும் அதற்கான இழப்பீட்டு நிவாரணத்தையும் பெற்றுத்தருமாறு உயிரிழந்தவரின் மனைவி பொதுவாக வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள மாவடிவேம்பு இரண்டாம் என்னும் கிராமத்தைச் சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையான கந்தசாமி நேசராசா வயது முப்பத்தி எட்டு என்பவர் ஜனவரி மாதம் பதினோராம் திகதி சவுதி அரேபியாவில் சம்பவித்த விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக உயிரிழந்த நபரின் மனைவி ஹேமமாலினி வயது நாற்பத்தி இரண்டு இந்த முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கின்றார். விபத்து இடம்பெற்று சுமார் ஒன்றரை மாதங்கள் கடந்துவிட்ட போதிலும் தனது கணவரின் உடலை அந்த நாட்டு அதிகாரிகள் இறுதி கிரிகைக்காக தன்னிடம் அனுப்பி வைக்கவில்லை என அவர் தெரிவித்திருக்கின்றார். சிறிய வயதிலான நான்கு குழந்தைகளை பராமரிக்க வழியில்லாது தான் மிகவும் வறுமை நிலையில் சிரமத்தை எதிர்நோக்குவதாக அவர் விசனம் வெளியிட்டிருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக மட்டக்களப்பிலுள்ள இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஏறாவூர் பற்று பிரதேச செயலகத்துக்கு இறுதியாக சமூக வலுவூட்டல் இராஜாங்க அமைச்சரான அலிசார் மௌலானாவிடமும் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியாவுக்கு தொழில் நிமித்தம் சென்று சென்ற இடத்தில் ஏற்பட்ட விபத்தில் பலியான கணவனின் சடலத்தை பெற இரு மாதங்களாக அலையும் இலங்கை மட்டக்களப்பு ஏறாவூரில் வசிக்கும் பெண்ணின் சோகக் கதையை கேட்டிருந்தீர்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். சவுதி அரேபியாவில் இருக்கும் தொண்டு நிறுவனங்கள் இதற்கு முயற்சியொன்றும் செய்யவில்லையா நண்பர்களே?